ஒற்ற குணையா கொள்கையா எது வேண்டுமெனில் கொள்கையை விற்று பிழைக்க வேறு நபர் பாருங்கோ.
டிசாக் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேற்றைக்கு கரூர்ல நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம். அந்த துயர சம்பவத்திலிருந்து இன்னும் மீள முடியாம தான் எல்லாருமே இருக்கோம். 39 உயிர்கள் பலியாயிருக்கு. அந்த 39 உயிர்களுக்கும் 40 ஆயிடுச்சா?
40 அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. 40.
கிட்டத்தட்ட 40 உயிர்களை பலிவாங்கி இருக்கிறது இந்த கோர சம்பவம். என்ன இது, இதுல வந்து இந்த அரசியல் இது எல்லாம் தூக்கி ஒரு ஓரமா வச்சிருவோம். குறைந்தபட்ச ஒரு மனிதாபிமானத்தோடு இந்த காணொலியில வந்து நம்ம பேசணும்னு சொல்லி நினைக்கிறோம். முதல்ல அந்த இறந்த அந்த 40 பேருக்கும் நம்முடைய ஆழ்ந்த இரங்கல்களை நாம தெரிவித்துக் கொள்கிறோம்.
கண்டிப்பா. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம 40 பேர்னு சொல்றோம். நாம இங்கிருந்து சொல்றப்ப எண்கள்லயே பாக்குறப்ப 40ங்கிறது பெரிய எண்கள் உயிரா இருக்குது. அந்த குடும்பத்துல பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் தெரியும். தான் குடும்பத்துல ஒண்ணு நடந்திருந்தா, அந்த நிகழ்வு நடந்தா எவ்வளவு பாதிப்பு அப்படிங்கிறது தெரியும். அந்த 40 பேர் யார் யாருன்னு பார்த்தோம்னா, போன மாதம் நிச்சயதார்த்தமாகி அடுத்த மாதம் திருமணமாக இருக்கக்கூடிய ஒரு ஜோடி, ஒரு ஆண் பெண், ஒரு அவங்க 2 பேருமே பலியே இருக்காங்க. ஒரு அம்மா, 2 பிள்ளைங்க, 8 வயசு ஒரு புள்ள, 4 வயசு ஒரு புள்ள, அப்புறம் ஒரு அம்மா ஒரு புள்ள. இதையெல்லாம் பாக்குறப்ப ரொம்ப கொடுமையா இருக்குதுங்க. அந்த அங்க
கவினுங்க, 9 மாசம் நிறை கர்ப்பிணிங்க மனைவி, கணவர் இறந்துட்டார்.
எப்படி இருக்கு சொல்லுங்க பாக்கலாம்.
அந்த அம்மா வந்து கதறக்கூடிய அந்த கதறல பார்க்கும்போது நமக்கே வந்து நெஞ்செல்லாம் அப்படியே அடைக்குது. அந்த அளவுக்கு வந்து ஒரு கோர சம்பவமாக இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு.
இல்லைங்க, நாம இதை அரசியல் ஆக்கணுங்கிறது நம்ம நோக்கம் கிடையாது. இப்ப நம்ம தெளிவா முன்னாடியே சொல்லிக்கலாம். நான் வந்து வெளிப்படையாவே சொல்றேன், நம்ம இதை அரசியல் ஆக்கணும், இதை நாங்க வந்து இதுலையும் கூட ஒரு அரசியல் பண்ணணுங்கிற ஒரு கேவலமான புத்தி எங்களுக்கு இல்லை. வெளிப்படையா நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்லிக்கிறேன். அதைய இதுல என்ன சொல்ல வர்றோம்னா, இன்னைக்கு உண்மையிலே பாத்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் சூழ்நிலை ஒரு பாராட்டக்கூடிய ஒண்ணா இருக்கும். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு துயரம் நடந்துருச்சு. அந்த துயரத்துல வந்து ஒரு மாண்புமிகு முதலமைச்சர் பங்கேற்கிறாரு. காலையில வர்றேன்னு சொல்றாரு, இல்ல இல்ல இரவோடு இரவா வர்றேன், பார்த்துட்டு வந்துடுறேன். இதுல 2 விஷயம் நீங்க பார்க்கணும். என்னன்னு பாத்தீங்கன்னா, இரவு நேரங்கிறது எல்லாத்துக்கும் செய்தி பரவிருச்சு, எல்லாரும் அவங்க வீட்டுல இருந்து பார்க்கக்கூடிய ஒண்ணு. காலையில எல்லாரும் ஆஸ்பத்திரி வந்துடுவாங்க. இப்ப முதலமைச்சர் வர்றாங்கன்னா மறுபடியும் அந்த ரோட்டை கான்வாய் ரெடி பண்ணணும், மறுபடியும் அங்க வந்து காவல்துறை அதிகமா குவிக்கப்படணும். இந்த ஒரு சிக்கல் இருக்குது. இதனால அங்க ஆஸ்பத்திரியில வேற யாருக்கும் பாதிப்பாயிடக்கூடாது, முதல் காரணம். என்ன ஒரு எண்ணம்ங்கிறது பாருங்க முதலமைச்சருக்கு. காலையில போய் பாத்துக்கலாம் அப்படிங்க, வெடியறக்குள்ள ஒன்னாக போறது கிடையாது, எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. அங்க டாக்டர்ஸ் டீம் நிறைய பேர் எல்லாம் வந்துட்டாங்க, கிட்டத்தட்ட எல்லா மாவட்டங்கள் இருந்தும் இத்தனை பேர் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா முதலமைச்சர் இரவோடு இரவா நான் வர்றேன்னு வர்றாரு. ஏன்னா காலையில வந்து தவிர்க்க கூடாதுங்கிறது.
ஆனா அதுக்கு முன்னாடியே வந்து மினிஸ்டர்ஸ் போயிட்டாங்க, அந்த மாவட்டத்துக்கு உட்பட்ட அந்த எம்எல்ஏ போயாச்சு, முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி போயாச்சு,
மாவட்ட ஆட்சியர் வந்திருக்காங்க, பக்கத்து மாவட்டம் நாமக்கல் மாவட்டம், அதாவது பக்கத்து மாவட்டங்கள்ல இருந்து மருத்துவர்கள் எல்லாமே வந்துட்டாங்க.
வந்தாச்சு.
ஞாயிற்றுக்கிழமைக்கு வீட்டுக்கு போன எல்லா மருத்துவரும் வந்துட்டா, பணி நடந்துட்டு இருக்குது. தலைமைச் செயலர் வந்து எல்லா பணியும் துவக்கி வச்சுட்டாரு. அதையும் தாண்டி வர்றாரு. துணை முதலமைச்சர் தன்னுடைய குடும்பத்தோட துபாய் பயணம் போனவர் ரிட்டர்ன் வந்துட்டார். அவர் இன்னைக்கு காலையில தான் துபாய் போனார். நேற்று காலையில ஒரு வாரம் வந்து விடுப்பு வந்து அரசியல் இருந்து ஓய்வுக்காக துபாய் போனார். உடனடியாக தகவல் கேட்டு செய்தி கேட்டு திரும்பி வந்துட்டார். இன்னைக்கு மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர் இன்னைக்கு எடப்பாடி போறாரு. காலையில இன்னைக்கு போய் பாக்குறாரு. சீமான் போய் பாக்குறா. அப்படி பிஜேபி சேர்ந்த மோடி அங்கிருந்து இரங்கல் அறிவிக்கிறார். அப்படி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவங்க இரங்கல் அறிக்கை தெரிவிக்கிறாங்க. இன்னைக்கு நடிகர்கள் இரங்கல் அறிக்கை தெரிவிப்பாங்க.
இப்போ அங்கதான் கான்ஸ்பிரசி வந்து தொடங்குது கவின். அதாவது என்னன்னா, இத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க, இத்தனை பேர் வந்து செத்து, இத்தனை பேர் வந்து ஆஸ்பத்திரியில உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் இங்க பிரச்சனை கிடையாது. உடனே இங்க ஒரு கான்ஸ்பிரசியை கிளப்பி விடணும். அந்த கான்ஸ்பிரசியில என்ன தெரியுமா பேசுறாங்க? அது எப்படிங்க அது செத்து போய் அரை மணி நேரத்துக்குள்ள செந்தில் பாலாஜி வந்து அந்த ஸ்பாட்டுக்கு வந்தாரு,
முதலமைச்சர் எப்படிங்க ஒரு மணி நேரத்துல அறிக்கை வெளியிடுறாரு?
அது எப்படிங்க மோடி வந்து ஒரு மணி நேரத்துல வந்து அறிக்கை வெளியிடுறாரு, திரௌபதி முர்மு அறிக்கை வெளியிடுறாங்க, மத்த எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாம் அறிக்கை வெளியிடுறாங்க.
நீதி விசாரணை குழு அமைக்கிறதுக்கு எப்படிங்க தயாராகிறாங்க? இந்த மாதிரி எவ்வளவு ஒரு கேவலமான எச்சத்தனமான அரசியலா இருக்கு தெரியுங்களா?
இதையெல்லாம் விட கேவலமான ஒரு எச்சத்தனமான வேலை என்னன்னா, I stand with விஜய்னு ஹேஷ்டேக ட்ரெண்ட் பண்றானுங்க. அது எவ்வளவு எச்சத்தனமான வேலை.
இந்த அதாவது உன் குடும்பத்துல உங்க அப்பனும் ஆத்தாலும் உன் புள்ள செத்து இருந்தா தெரியும்டா அந்த வலியும் வேதனை என்னங்கிறது. இன்னைக்கு நாம இவ்வளவு பேசுறோம்ல, திருச்சி விமான நிலையம் வந்தார்ல விஜய், திருச்சி விமான நிலையம் வர்றப்ப கிட்டத்தட்ட 29 பேர் அபிஷியல் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. 29 பேர் இறந்துட்டான்னு சொல்லி அபிஷியல் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. எப்படி இருக்கும்? என்ன பார்க்க வந்தாங்க, என்ன பார்க்க வந்து 29 பேர் செத்து போயிட்டான்னு சொன்னா அந்த இடத்துல எனக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்க பாக்கலாம். அப்படி வந்தப்ப திரும்பி அங்கேயே ஸ்டே பண்ணி, கரூர்ல போய் பார்க்க வேண்டாம், நீ உன்னால நீ வந்தா மறுபடியும் கூட்டம் கூட்டு தொலையும், மறுபடியும் இளவெடுத்து தொலையும் சொல்லுவாங்க. நீ மறுபடியும் திருச்சியில ஏதோ ஒரு ஹோட்டல்ல ஸ்டே பண்ணி காலையில நான் சென்னைக்கு போக எனக்கு மனம் இல்லை என்னன்னு சொல்லி நான் கரூர்ல நிலைமை சீரானதுக்கு அப்புறம் போறேன்னு திருச்சியில ஸ்டே பண்ணிருந்தேன்னா நீ மனுஷன். செய்தியாளர்கள் கேட்கறாங்க, சார் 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 நீங்க அந்த வீடியோ பாப்பீங்க, நீங்க பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், பாருங்க சார் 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 பாத்தீங்க அந்த வீடியோவை, சார் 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 33 பேர் செத்து போயிட்டாங்க சார், சார் 30 பேர் செத்து போய் பதில் சொல்லுங்க சார் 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 சார்னு கூப்பிடுறாங்க.
அதெல்லாம் கிடையாது. நம்ம ரொம்ப சேஃபா பனையூர் பங்களால போய் நம்ம ரெஸ்ட் எடுத்துட்டோம்.
சொகுசு கார்ல வந்து பனையூர் பங்களாக்கு போறாப்படி சொல்லுங்க பாக்கலாம். இது எவ்வளவு பெரிய ஒரு கேவலமான மனிதனாக்கிற நீ. ஏன்னா கொஞ்சமாவது ஒரு மனிதாபிமானம் வேண்டாமா? நீ உன் பொண்டாட்டியுமே 2 பிள்ளைகளுமே லண்டன்ல வச்சிருக்கிற, அவங்க இந்நேரம் ஜாலியா சந்தோஷமா ஃபாரின்ல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா உன்னை பார்க்க வந்த ஒரே காரணம் வேற எதுவும் கிடையாது, உன்னைய கண்ணால பார்க்க வந்த ஒரே காரணத்துக்காக 40 உயிர் இன்னைக்கு இழந்திருக்கடா.
அப்பா அம்மா எல்லாத்தையும் இழந்துகிட்டு.
நமக்கு கோவம் என்னன்னா, இந்த அதாவது இவனுக்கு குறைந்தபட்சம் இவனுக்கு அரசியல் புரிதலும் கிடையாது, ஒரு குறைந்தபட்ச எந்த ஒரு இதுவும் கிடையாது. இவனுக்கு ரசிக மனப்பான்மையோட இந்த அணில் குஞ்சு வேலைகளை வந்து இவனுக்கு தொடர்ச்சியா பண்றாங்க அப்படிங்கிறத கடந்த எப்ப அந்த கட்சி ஆரம்பிச்சானோ அப்ப இருந்து நம்ம பேசிட்டே தான் இருக்கோம், தொடர்ச்சியா அவங்க செஞ்சுட்டே தான் இருக்கோம். இவன் எங்க போனாலும் இப்படித்தான் கூட்டம் கூடுது, எல்லாம் மரத்து மேல ஏறுறானுங்க, கரண்ட் கம்பி மேல ஏறுறானுங்கன்னு உங்களுக்கே தெரியும்.
கண்டிப்பா
கரண்ட்டை வந்து நாகப்பட்டினத்துல இவங்களே ஆஃப் பண்ண சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டாங்க.
அந்த அபிஷியலாவே வந்து லெட்டர் கொடுக்குறாரு.
மாவட்ட செயலர் அபிஷியலா ஒரு லெட்டர் கொடுக்குறாரு.
அது எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, கரண்டை ஏன் கட் பண்ணீங்கன்னு கேக்குறாங்க. பின்ன எவனாவது டிரான்ஸ்ஃபார்ம்ல கரண்ட் அடிச்சு செத்து போனான்னா அதுக்கும் என்ன எச்சாதான் போயிருந்திருக்கு, என்ன உயிர் பலி. அப்போ என்ன பண்ணிருக்கானுங்க இவனுங்க, குறைந்தபட்சம் வந்து இவனுக்கு குரங்கு சட்டையை வச்சுட்டு கம்மன் இருக்காம, இவனுங்க அணில் புத்தியை வச்சு கம்மன் இருக்காம மரத்தை மேல ஏறுறதும் மரத்து மேல இருந்து கீழ் விழுந்ததுலதான் அந்த நெரிசல் இன்னும் அதிகமாயிருக்கு.
கூட்டம், அதாவது கிரௌடு நிறைய இருக்குது. அந்த மரத்து மேல ஏறி அந்த மர கிளைகள் வந்து முறிஞ்சு அந்த கிரௌடு மேல விழுந்தாலே கிரௌடு கீழே சாயுது. அப்ப அந்த கீழே சாயறப்ப எல்லாரும் ஒரு பக்கமா போய் சாயறப்ப அவங்களால திரும்பி எந்திரிக்க முடியல. இதுதான் ஒரு விபத்துக்கு மிகப்பெரிய ஒரு காரணமா இருக்குன்னு சொல்லப்படுது. நீ அருணா ஜெகதீசன் அவர்களுடைய நீதி விசாரணையில தான் தெரியும் எப்படிங்கிறது. அது
இதுல ஆம்புலன்ஸ் வந்தது வந்து இது பண்ணிட்டாங்களாம்
இந்த ஒரு வீடியோ போடுற பாருங்க,
சபரி இருந்தாலும் இங்க வாங்க, ஜெனரேட்டர் ரூம் கிட்ட வாங்க. சபரி சரண்யா.
பாத்தீங்களா? அந்த ஆம்புலன்ஸ், சாய் ஆம்புலன்ஸ்ல வந்திருக்காங்க. எப்படி அதாவது வெறும் ஆம்புலன்ஸ் ஓட்டிட்டு வந்துட்டான் அவன். டேய், எவனா செத்து கிடக்குறான்னா உன் கூட்டத்துக்கு வந்தவன் கட்சிக்காரன் எவனா செத்து கிடக்குறான்னா உயிருக்கு போராடி இருக்கிறான்னா கூட்டிட்டு போய் காப்பாத்துறதுக்கு வரான்டா. இதுக்கெல்லாம் காரணம் யாரு தெரியுங்களா?
எடப்பாடி.
வெக்கமா இருக்குங்க சொல்றதுக்கு வெளியே.
இதுல இந்த லட்சணத்துல எடப்பாடி நேத்துக்கு அறிக்கை வேற கொடுக்குறாரு. இன்னைக்கு வந்து காவல்துறை வந்து அதோடைய கடமையை சரியா செய்யல. 2 நாளைக்கு முன்னாடி நீங்க அங்கதானே சார் கூட்டம் நடத்துனீங்க, ஏன் உங்க கூட்டத்துல எந்த பிரச்சனையுமே வரலையே அப்படிங்கிற அந்த குறைந்தபட்ச புரிதல் உங்களுக்கு கிடையாதா?
அப்ப உங்க கூட்டத்துக்கு நான் ஆளே வரலன்னு சொல்றீங்களா நீங்க? அதுக்கப்புறம்
அப்ப உங்க கூட்டத்துக்கெல்லாம் காவல்துறை கரெக்டான எந்த ஒரு பங்களிப்புமே செய்யலையா?
இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான அபத்தம். அந்த வீடியோல பாத்தீங்கன்னா சாய் ஆம்புலன்ஸ்காரனை எவ்வளவு வன்மையா வந்து தாக்குறாங்க அவனுங்க. சொல்லுங்க பாக்கலாம். அடிக்கிறானுங்க அவன். அந்த கருப்பு சட்டை போட்டிருக்க பாருங்க, எப்படி வாய் வாயை குத்துறான்னு, கண்ணாடி உடைச்செடுக்கிறானுங்க, அடிக்கிறானு. காவல்துறை வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து உயிர் பிழைச்சு போறாங்க. ஒரு உயிரை காப்பாத்த வந்த ஆம்புலன்ஸ் டிரைவருக்கே இந்த ஒரு நிலைமைனா இவனுக்கு எப்பேற்பட்ட தற்கூரிகளா இருப்பானுங்கன்னு பாருங்க. கொஞ்சம் கூட தெரியாம.
இவனுங்களை நம்பி வேற ஆட்சி வேற கொடுக்கணுமாமா.
எனக்கு அப்ப அதுதான் வந்து என்ன அப்படின்னா, ஒரு வேளை என்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்காது அது வேற, ஏதோ ஒரு சமயம் ஏதோ தப்பி தவறி இவனை ஜெயிச்சுட்டான்னு வைங்க, ஒரு நாள் தமிழ்நாட்டுல ஒரு சம்பவம் நடக்குது, என்ன பண்ணுவான்? பனையூர் பங்களால எல்லாத்தையும் இழுத்து மூடிட்டு கொண்டிருப்பான். இந்த செம்பரம்பாக்க ஏரியை நீக்கி விடுறதுக்கு அம்மா ஜெயலலிதா வந்து மருத்துவமனையில இருந்தப்ப எவ்வளவு பெரிய பிரச்சனையாச்சு, அம்மாவை தொடர்பு கொள்ளவே முடியாம செம்பரம்பாக்கம் ஏரி கடைசி நேரத்தை திறந்து விட்டாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி பல கொடூர சம்பவங்கள் நடக்குங்க. நீ நினைச்சு பாரு, அணுக முடியாத இடத்துல இருக்கிறானுங்க. சரி, இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்கிறானே, அந்த மார்டின் ஓட மருமகன் லாட்டரி டிக்கெட்ட ஆதவ அர்ஜுன, இந்த பிஜேபில இருந்து தாவி தாவி போனானே அந்த பலகட்சி மன்னன் நிர்மல் குமார், சிடி நிர்மல் குமார், இவனெல்லாம் எங்கெங்க போயிட்டாங்க. இந்த புஸ்ஸி ஆனந்த்
இல்ல விஜய் தான் வந்தாதான் கூட்டம் கூடுது, பிரச்சனை ஆகுது, ப்ராப்ளம் ஆகுது, ஓகே. இந்த ரெண்டாம் கட்ட தலைவர்கள் குறைந்தபட்சம் யாராவது ஒரு 4 பேர், அட அட அது வேண்டாப்பா, அந்த கட்சியோட மாவட்ட செயலாளர் எங்கப்பா போன நீயே?
சார்,
அந்த கட்சியோட மாவட்ட செயலாளர் குறைந்தபட்சம் வந்து அந்த இடத்துல நின்னு அந்த மக்களுக்கு ஏதாவது நீ செஞ்சிருக்க வேண்டாமா? குறைந்தபட்சம் தண்ணி பாட்டில கூட நீங்க கொடுக்கல.
நீங்க இந்த நேரத்துல நல்லா நோட் பண்ணி பார்க்கணும். இந்த கூட்டம்ங்கிறது, இந்த பொதுக்கூட்டம் எங்க நடந்தாலும் சரி, எந்த கட்சி நடந்தாலும் சரி, ஒரு சின்ன ஒரு 100 பேர் சேர்ந்த பொதுக்கூட்டமா இருந்தாலும் எல்லாம் காலி பண்ணிட்டு போனா அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த வேர்க்கடலையோட பாக்கெட் இருக்கு, நியூஸ் பேப்பர் சுத்திக்கிட்டு இருப்பாங்க பாத்தீங்களா, கள்ள பாக்கெட்டோட செய்தித்தாள், தண்ணி பாட்டிலு, இந்த குப்பைகள் வந்து அதிக அளவுல இருக்கும். ஒரு சின்ன ஒரு 100-150 பேர் கூட நடமா கூட அந்த இருக்கும். ஆனா நேற்று கிட்டத்தட்ட 15,000 பேர் 30,000 பேர் பக்கம் கூடியிருக்குன்னு சொல்றாங்க. அந்த 30,000 பேர் கூடின இடத்துல செருப்பு காலணியில தவிர ஒரு தண்ணி பாட்டில் எங்கேயும் தட்டுப்படலைங்க. நினைச்சு பாருங்க, காலையில 10 மணில இருந்து கூட்டம் நிக்குதுங்க. 10 மணில இருந்து நாயை பாக்குறக்கு நிக்கிறாங்க. சாயங்காலம் 7 மணிக்கு வர்றான், 12 மணிக்கு வர்றேன்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட சொல்ல ஒரு தண்ணி பாட்டில் கூட எங்கேயுமே நம்மளுக்கு கண்டுபடலைங்க அந்த குப்பையில கூட்டம் போனதுக்கு அப்புறம். அப்புறம் உன்னுடைய நிலைமை நேற்று கூட்டத்துல எப்படி இருந்திருக்குன்னு நினைச்சு பாருங்க. இப்போ ஒரு தண்ணி பாட்டில் கூட இல்லாம அந்த இடத்துல எப்படி கூட்டம் நின்றுருக்குன்னு நினைச்சு பாருங்க. காலையில 7 மணில இருந்து வந்து இந்த நாயை பாக்குறக்கு நின்றுட்டு இருக்கிறாங்க.
நைட்டுல தான் நின்று இருக்காங்க நாமக்கல்ல. காலையில 8:45க்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க இவர் பேசுறதுக்கு. இவர் கிளம்புனதே காலையில சென்னையில இருந்து 8:45க்கு.
ஆமா ஆமா, புடுங்குற வேலையில பனையூர்ல மக்கள் பூரா இவருக்கு தவிச்சிட்டு நிக்கிறாங்க. இங்க சோறு தண்ணி இல்லாம ராத்திரியில இருந்து இவருக்கு 8:45க்கு பாயிண்ட் கொடுத்தா 8:45க்கு பனையூர்ல இருந்து வெளியே வர்றாரு.
இதுல என்ன மேட்டர் அப்படின்னா, இதுல என்ன விஷயம் அப்படின்னா, ஜனங்க வர்றாங்களா, கூட்டம் கூடி இருக்குதா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு தான் அதுக்கப்புறம் இவர் வர்றது.
அதாவது என்னன்னா கூட்டத்தை அதிகப்படுத்துறது.
இந்த செய்தி ஊடகங்கள் இருக்கு பத்தியா, அதுக்கு மேல இருக்கிறானுங்க. அந்த பாட்டை, அதாவது டிவிகேவோட அபிஷியல் பேஜோட யூடியூப் அதுல வர்ற பாட்டு மாதிரியே இவனுங்களை அந்த வீடியோக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு ஸ்கோர் பண்ணி,
இல்ல நாங்க இப்ப எல்லாருமே ஊடகம், எத்தனையோ ஊடகங்கள் இருக்கு. ஆனா இந்த இடத்துல ஊடகங்களும் எவ்வளவு பொறுப்புணர்ச்சியோட நடந்திருக்கணும். இவன் என்னமோ பெரிய ஆள் மாதிரியும் இவனை வந்து இவ்வளவு தூரம் ஃபோக்கஸ் பண்ணி காட்டினா உங்க டிஆர்பி ஏறுது, உங்க பிசினஸ் வளருதுங்கிறதுக்கோசரம் நீங்க பண்றீங்க, சரி எல்லாம் ஓகே. ஆனா இதுக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்ததுனால இப்ப என்ன விளைவு வந்ததுங்கிறத ஊடகங்களும் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணுங்கிறத நான் இந்த இடத்துல கோரிக்கையா வைக்கணும்னு நினைக்கிறேன்.
அதாவது இவர்களுக்குத்தான் அறிவில்லைனால ஊடகவியலாளர்களுக்கு உங்களுக்குமாவது கொஞ்சம் சிந்திச்சு நீங்க இத்தனை வருஷம் அரசியலை பாக்குறீங்க, ஒரு பண்பட்ட ஒரு மனிதர்களா இருப்பீங்க, கொஞ்சமா ஒரு கெஞ்சி கேட்டுக்கிற ஊடகவியலாளர்கள் யார வந்து என்ன எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்? இத்தனை பேர் இருக்கிறாங்களே, இப்ப ஆதவர்ஜுனம் உங்களால் தொடர்பு கொண்டு பேச முடிஞ்ச உங்களோட நாள் வரைக்கும் புஸ்ஸி ஆனந்த் கிட்ட பேசியிருப்பீங்களா? சிடி நிர்மல்குமார்கிட்ட பேசியிருப்பீங்களா?
அட நீ வேற ஏப்பா, அறிக்கை வருதப்பா, செத்து போய் 4 மணி நேரம் கழிச்சு வருது, ஒரு வரியில ட்வீட் போட்டாரு, அதுவும் காலையில வந்து அறிக்கை வருது, ஆளுக்கு 20 லட்சம் ரூபா நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு 20 லட்சம் ரூபா பணத்தை கொடுத்து நீ என்னப்பா பண்ணுவ?
50 லட்சம் நான் கொடுக்குறேன் மிஸ்டர் விஜய் அவர்களே, ஜோசப் விஜய் அவர்களே, நான் தர்றேன் 50 லட்சம் ரூபா உங்களுக்கு நான் தர்றேன். இறந்து போன அந்த குழந்தையோட உயிரை மாட்டு கொண்டு கொடுத்துருங்க. முடியுமா உங்களால? 1 கோடி ரூபா கொடுக்குறேங்க. அந்த 9 மாச கர்ப்பிணியோட கணவர் அந்த குழந்தை வெளியே வந்து முதல் முதல் அப்பாங்கிற முகத்தை பாக்குறக்கு உயிரை வந்து மீட்டு கொடுத்துருங்க விஜய் அவர்களே. பணம் ஒரு பொருட்டு கிடையாதுங்க. எல்லாத்தையுமே பணத்தால பண்ணிடலாம்னு சொல்லி பண திமிருல கொளுத்து திரியுறீங்க நீங்க எல்லாம். என்ன
அந்த பணத்தை வந்து நேத்து உருப்படியா வந்து தண்ணி பாட்டிலுக்கும் இதுக்கும் செலவு பண்ணியிருந்தா இத்தனை உயிர் போயிருந்திருக்குமாங்கிற இது தெரிஞ்சிருக்காது.
இதுல முக்கியமா ஒண்ணு சொல்றது என்னன்னா, இடம் மாத்தி கொடுத்துட்டாங்க தமிழ்நாடு அரசு. இடத்தை மாத்தி கொடுத்துட்டாங்க. இந்த போட்டோ வருது தெரியுதுங்களா? இங்க மேல காமிச்சுக்கிற போட்டோ வந்து பாத்தீங்கன்னா அதுதான் வந்து அவங்க கேட்ட போட்டோ, கேட்ட இடம். அதாவது இந்த இடத்துலதான் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிறது
அதாவது உழவர் சந்தை திடலும் காந்தி சிலை மைதானமும் அந்த ரவுண்டானமும் கேட்டிருக்காங்க.
கேட்டிருக்காங்க. நீங்க கரூரோட எம்பி கூட சொல்றாங்க, உள்ளூர்காரங்களுக்கு தெரியாது, ஒன் லேண்ட் ரோடுங்க, அதாவது ஒரு வழி பாதை அது கரூர்ல இருக்கிறது. அது இதே வந்து பாத்தீங்கன்னா 2 லேண்ட் ரோடு, இருவழி பாதை. அப்போ ஒரு வழி பாதை எப்படிங்க பத்தும்? கொஞ்சம் பத்து குறைந்தபட்ச அறிவு கூட இல்லையாங்க உங்களுக்கு எல்லாம். தமிழ்நாடு அரசு வேணும்னே திட்டமிட்டு சதி செய்துன்னு போடுறீங்க. மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தா பேசுவீங்களாங்க இதெல்லாம்? நீங்க ஒரு குறைந்தபட்ச அறிவும் கூட உங்களுக்கு வேண்டாமாங்க?
போலாம் போலாம்.
இடத்த மாத்தி கொடுத்துறாங்கன்னு சொல்லி. ஏங்க, காவல்துறை எத்தனை நிபந்தனைகள் போடுது, அந்த நிபந்தனைகளை வந்து நீ ஃபாலோ பண்ணியிருந்தாலே இந்த மாதிரி தவறுகள் நடந்திருக்காது. 12 மணிக்கு வர்றேன்னு சொல்லி உன்னோட அபிஷியல் பேஜ்ல ட்வீட் போடுற நீ 7 மணிக்கு வந்து நிக்கிற. ஒரு அரசியல்வாதி வர்றக்கூடிய 7 மணி நேரமா கேப்பு சொல்லுங்க பாக்கலாம். என்ன கோபம் அவ்வளவு வருதுங்க.
இல்ல எந்த ஒரு அரசியல் தலைவருமே வந்து இப்ப நம்ம நேற்று திராவிடப்பள்ளி நிகழ்வுல பாத்துட்டு இருந்தோம். சுபவீ ஐயா பத்தி எல்லாம் சொல்லும் போது ஒரு வார்த்தை சொன்னாங்க, நேரம் தவறாமை அப்படிங்கிறத பத்தி அவர் அவ்வளவு தூரம் ரொம்ப தெளிவா பேசினாங்க. அக்கா மதிவதனி கூட அதை பத்தி பேசியிருந்தாங்க. இப்ப நேரம் தவறாமைக்கு ஒவ்வொரு தலைவர்களும் வந்து அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. காரணம் என்னன்னா, அது வந்து அவங்க ஒருத்தருடைய நேரம் மட்டும் கிடையாது, அங்க வரக்கூடிய அத்தனாயிரம் பேருடைய நேரமும் கூட. அப்ப அத்தனாயிரம் பேருடைய நேரத்தையும் வந்து வீணடிக்கிறதா தான் இங்க வந்து பொருள். அப்போ தன்னுடைய சுயலாபத்திற்காக கூட்டம் கூடணுங்கிற ஒரே ஒரு நோக்கத்திற்காக அத்தனாயிரம் பேரை ஒரே இடத்துல குமிக்கணுங்கிறதுக்காக இவர் வேணும்னே லேட்டா வர்றாரு. அப்ப அதனா அதுவும் ஒரு மிகப்பெரிய இந்த இடத்துல காரணமா இருக்கு.
நிச்சயமா என்ன சொல்றது, அதாவது பாத்தீங்கன்னா இவன் வந்து முழுக்க முழுக்க இது ஒரு திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு செயல் தாங்க அந்த லேட் அப்படிங்கிறது. என்ன காரணம், பேருந்து வருது, நீ இந்த பேருந்து வீடியோ கூட பாருங்க. அதாவது இந்த வாகனங்கள் வந்து ஓவர்டேக் எடுத்து வர்றப்ப அந்த டூ வீலர்காரன் இங்க பாருங்க ரைட் சைடு எவ்வளவு பேர் விழுந்து விழுகிறான்னு, இன்னொரு வீடியோல பாருங்க லெஃப்ட் சைடு எத்தனை பேர் வந்து விழுகிறான்னு.
இல்ல அவனுக்கு குறைந்தபட்சம் அந்த ஒரு புரிதல் கிடையவே கிடையாது. அவனுக்கு வந்து என்னன்னா தலைவனை பார்க்கணும், அட பாரு உன்னை யார் வேண்டாம்னு சொன்னாங்க, எங்க பாரு.
என்னங்க தலைவன் தமிழ்நாட்டுக்காக அவன் என்னங்க செஞ்சுட்டா? சுதந்திர போராட்ட தியாகியாங்க அவன். அந்த அந்த அம்மாவுடைய அந்த அப்பா தன் பையனை கையில ஏந்தி கொண்டு வந்து முன்னாள் அமைச்சர் அண்ணன் விஜயபாஸ்கர்ட்ட காமிச்சு சொல்றாரு, ஐயோ என் பையனை பாருங்கண்ணே அப்படின்னு. நினைச்சு பாருங்க, அந்த மார்பலைய தோள் மேலைய தூக்கி போட்டு வளர்த்த அந்த பையனை இன்னைக்கு பிணமா கையில தூக்கிட்டு வர்றாருங்க. அந்த தகப்பனுடைய நிலைமை ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அதையெல்லாம் இவன் யோசிச்சு பார்த்திருப்பானா? இந்த விஜய் கட்சிக்காரன் எவ்வளவு ஒருத்தன் யோசிச்சு பார்த்திருப்பானா? சொல்லுங்க பாக்கலாம்.
அதை பற்றிய கவலையெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கூட கிடையாது. ஏன்னா இவருக்கு வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு சினிமால இருக்கும்போது நிறைய பேர் பாலாபிஷேகம் பண்றான்னு பேனர் மேல ஏறி கீழே விழுந்து பல பேர் செத்து போயிருக்கான்.
ஏங்க மாநாட்டுக்கு இப்ப கடந்த மதுரையில் நடந்த மாநாட்டுக்கு 5 பேர் செத்து போனானா இது வரைக்கும் என்னன்னு தெரியாம சுத்தி வில தெரியாம இருக்கிறாங்க.
அப்போ
அவ மதுரைக்கு மாநாட்டுக்கு வந்த ஒரு பையனை ஒரு வாரம் கழிச்சா காணனு கேஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு வாரம் கழிச்சு தொலைவானதை பார்த்தா மாநாட்டுக்கு வந்து இறந்துட்டாங்கிறது தெரியும். இவ்வளவு பெரிய ஒரு அந்த நிலைக்கு ஒரு என்ன பண்ணியிருக்கான், வீட்டுக்கு போய் பார்த்திருக்கானா, அவங்களுக்கு ஆறுதல் தெரிவிச்சிருக்கானா, அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு கொடுத்துருக்கானா? இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனையை வந்தங்காட்டி 20 லட்ச ரூபா அறிவிச்சிருக்கிறான்.
நம்ம தமிழ்நாட்டு அரசியல்ல எத்தனையோ தலைவர்களை வந்து நம்ம பாக்குறோம். இவர் வந்து எப்படிப்பட்டவரா இருக்கிறாருங்கிறத நம்ம அதுலயே புரிஞ்சுக்க முடியும். எத்தனை தலைவர்கள் தமிழ்நாட்டுல இருக்காங்க. இப்போ இதே மு.க. ஸ்டாலின் இருக்கிறாரு, எடப்பாடி இருக்கிறாரு, சீமானு, இல்ல ஜி.கே. வாசனு, கமலஹாசன், எத்தனை எத்தனை பேர் இருக்காங்க.
செல்வ பெருந்தகை இருக்காரு காங்கிரஸ்ல, பிஜேபியில எல்லாருமே இருக்கிறாங்க.
எல்லா கட்சியை சேர்ந்தவர்களும் அவங்க கட்சியில இருக்கக்கூடிய யாராவது ஒரு உறுப்பினர், ரொம்ப முக்கியமான உறுப்பினர்கள் இந்த மாதிரி ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அடுத்த நிமிஷம் அவங்க வீட்டுல இருப்பாங்க, இல்லைன்னா ஆஸ்பத்திரியில இருப்பாங்க, இல்லைன்னா அந்த சம்பவம் அந்த நடந்த அந்த இடத்துல நிச்சயமா இருப்பாங்க. எவ்வளவு வேலை கிடந்தாலும் அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு அந்த இடத்துல வேலை நடத்தும்.
இதெல்லாம் பரவாயில்ல. திமுகல கடந்த பொதுக்குழுல ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்க, நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 18 திமுக உறுப்பினராக கூடிய பையன் 18 வயசு கீழே இருக்கிறப்ப விபத்துல அவங்க அப்பா இறந்துட்டாரு அப்படின்னா உறுப்பினர் அவங்களுக்கு 10 லட்ச ரூபா பணம் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இப்ப 6 பேருக்கு கிட்டத்தட்ட 60 லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்குறாங்க. அதாவது கட்சிக்காரருடைய அப்பா, கட்சிக்காரு தன் பையன் 18 வயசுக்கு முன்னாடி ஒரு விபத்துல இறந்துட்டா 10 லட்ச ரூபா பணம் கொடுக்குறாங்க கட்சிக்காரருக்கு, அந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி தீர்மானம் போட்டு இப்போ வந்து 6 பேருக்கு கொடுத்துருக்குறாங்க திமுகல. சொல்லுங்க பாக்கலாம்.
நமக்கு இங்க இரங்கல் அறிக்கை வர்றதுக்கே 4 மணி நேரம் ஆகுது, 12 மணி நேரம் ஆகுது.
4 மணி நேரம் ஆகுது
ஆக்சுவலா வந்து அந்த நீண்ட அறிக்கை வரக்கு 12 மணி நேரம். ராத்திரி பூரா சட்ட வல்லுநர்களோட ஆலோசனை.
ஆலோசனை. ஏண்டா ஒரு பக்கம் அறிக்கை விடுற காட சட்ட வல்லுநரோட ராத்திரி 12 மணி நேரம் ஆலோசனை பண்ணீங்க.
ஏன்னா ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறதுக்கு அந்த அளவுக்கு மாட அறிவு இல்லாம இருக்கு உங்களுக்கு எல்லாம், சொல்லு பாக்கலாம்.
நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ண தெரியுமா?
இதுல உச்ச நீதிமன்றத்தை உயர் நீதிமன்றத்தை இப்ப நாடி இருக்காங்க இவனுங்க.
நல்ல வேலை இல்ல இல்ல நல்ல வேலை என்னன்னா நான் ஒன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன்.
எது நான் சொல்லிட்டேன்,
அதேதான் அதேதான்.
மம்மி, அம்மா, ஓனர், மேடம் அப்படின்னு வந்தது.
என்னைய மன்னிச்சிருங்க.
அந்த மாதிரி தானே. இப்ப எப்படி வரும்னா,
அந்த மாதிரியே கொஞ்சம் கண்ணுல தண்ணியோட இந்த கத்தி படத்துல வரும் இல்லையா, அதே மாதிரி
என்ன மன்னிச்சிருங்க, எதையும் நான் எதிர்பார்க்கல, எனக்காக இத்தனை பேர் போனது என் நெஞ்சம் உடைகிறது. மானம் கெட்டவனே, இதுதானே நீ சொல்லியிருப்ப.
ஒரு குறைந்தபட்ச எந்த ஒரு புரிதலும் இல்லாம இவன் பின்னாடி போனதுனால வந்த விளைவு, இதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லாவற்றிற்கும் யார் பொறுப்பேற்கணும்னா விஜய் தான் பொறுப்பேற்கணும்.
நாம இதை அரசியல் உள்நோக்கத்தோட சொல்லலைங்க, கொஞ்சமாவது யோசிச்சு பாரு சொல்றேங்க, அவ்வளவுதான். கொஞ்சமா நீங்க யோசிச்சு பாருங்க, நடந்தவற்றை எல்லாத்தையுமே ஒரு வட்டமா சுருக்கி நீங்க யோசிச்சு பாருங்க என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது. குறைந்தபட்சம் ஒரு புரிதல் இருந்தா கூட போதுங்க.
இதுக்கு உடனே வந்து இதுல தூக்கிட்டு வந்துட்டு காவல்துறை இதுல சதி பண்ணிருச்சு, செந்தில் பாலாஜி சதி பண்ணிட்டாரு. ஏண்டா செந்தில் பாலாஜி உடனே விஷயம் கேள்விப்பட்டு உடனே வந்துட்டாரு. அவர் வந்து ஆஸ்பத்திரியில வந்து மக்களை வந்து பாக்குறாரு.
ஏங்க அவர் என்ன சென்னையிலேயே இருக்கிறாரு. இன்னைக்கு வந்து நடக்கு, சரி இன்னைக்கு விஜய் கூட்டம் மாதிரி இந்த மாதிரி பிளான் பண்ணி இருக்கிறோம் நடக்குன்னு சொல்லி இன்னைக்கு வந்து இப்ப கரூருக்கு என்ன அவர் ஊரையா கரூர், அவர் ஊருல அவரோட தலைமை ஆஸ்பத்திரிக்கு இன்னைக்கு சம்பவம் நடந்த உடனே போறாரு அப்படின்னா செந்தில் பாலாஜி எப்படி அங்க வந்தாரு? ஏண்டா அவர் ஊர்ல அவர் ஆஸ்பத்திரியில அங்க இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு என்னடா லேட் ஆயிர போகுது?
இப்பவும் சொல்றேன், ராத்திரி பூரா அந்த இடத்துல இருந்து அத்தனை உயிரை பார்த்துக்கிட்டதுலயும் அவங்கள ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் அட்மிட் பண்றது, அவங்களுக்கு உண்டான எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுத்தது, தனியார் மருத்துவமனைகள்ல இருந்து மருத்துவர்களை வர வச்சது, தனியார் மருத்துவமனைகளிலும் மக்களை கொண்டு போய் அட்மிட் பண்ணதுன்னு எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சது திமுக காரங்க தான். இதை நாங்க வந்து எந்த ஒரு கிரெடிட்டபிலிட்டிக்காக வந்து நாங்க பேசவே கிடையாது.
நான் நீ யார பேசுனியோ, யார நீ பேசுனியோ, யார நீ வரிச்சு கொட்டுனியோ, யார நீ பாட்டு பாடி கேவலப்படுத்தினியோ அந்த மனுஷன் தாண்டா உன்னுடைய பல்லாக்கணாயிரம் மறுபடி உயிர்களை காப்பாத்திருக்கும் தொண்டர்களோட பல உயிர்களை. யோசிச்சு பாரு பாக்கலாம். அட உடனே வந்துடுவாங்க, சீன் போட வந்துட்டாரு, நடிகருக்கு வந்துட்டாரு, அன்பில் மகேஷ் அழிக்கிறத அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அழுகிறத பார்த்துட்டு சீன் போடுறாருப்பா, நடிக்கிறாருப்பா, ஆக்டிங்ப்பா, கிளிசரிங்ப்பா.
ஏண்டா உங்க தலைவனை விட வாடா இவர் வந்து அழுதுற போறாரு சொல்லு. அப்படியே அழுதாலும் கத்தி படத்துல அழுதாலும் நான் கத்தி படம் நினைச்சிட்டீங்களாடா அந்த மாதிரி அழுகிறதுக்கு?
நாம தான் பார்த்தோமே
அது தலைவா.
தலைவர், அதான் நம்மளுக்கு தெரியுது, கை வந்து கலையாச்சா இவங்களுக்கு எல்லாமே. அப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து இருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்கள பார்த்து கொச்சைப்படுத்துறீங்களா இந்த தற்கூரி தருதலை அணில் குஞ்சுகளா? கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்கடா. உற்றிருந்தா இன்னும் 100-200 பேர் செத்து போயிருப்பான்டா அந்த கூட்டத்துல.
என்னை கேட்டாங்க, என்ன தெரியுமா சொல்லியிருக்கணும், காவல்துறை வந்து இவங்களுக்கு இந்த அளவுக்கு அனுமதி கொடுத்து இந்த அளவுக்கு இது பண்ணியிருந்திருக்காங்க இல்லையா, கொடுத்துருக்கவே கூடாது. ஆக்சுவலா நகரத்துக்குள்ள கொடுத்துருக்க கூடாது.
அதுதான் திமுக கண்டு அஞ்சு விட்டது, திமுக கண்டு பயந்து விட்டது, எங்களை அஞ்சு பயந்து ஒடுக்க வர பாக்குற திமுக. அட தருதல நாயே, இதெல்லாம் நடக்குன்னு தெரிஞ்சுதான்டா நாங்க முன்கூட்டியே சொல்றோம், இப்படி எல்லாம் இருக்கு, உனக்கு பைத்தியார் கூட்டமா இருக்குது.
கவினே பனைமரத்து மேல ஏறானுங்க கவினே, பனைமரம் உச்சியில போய் உட்காந்துருக்கிறானுங்க. கீழே விழுந்து செத்து போனா என்னடா கதியானா, இப்ப 39 செத்து போயிட்டாங்க. இப்ப இதுக்கு என்னடா பதில்னு சொல்லி கேட்டீங்கன்னா அதுக்கும் பதில் கிடையாது. உடனே ஸ்டாண்ட் வித் விஜய், உடனே டேக போட்டுருவீங்க. என்னடா உங்ககிட்ட ஒரு குறைந்தபட்ச புரிதல் உங்ககிட்ட எதுவுமே கிடையாது. ஆனா மொட்டை காட்டுல போய் நீ என்னத்தையோ வச்சு பண்ணி தொலை, உன் தலைவனை கூட்டிட்டு வந்து நடு ரோட்ல நிக்க வச்சுக்கிட்டு இத்தனை பேர் உயிரை வாங்கி இத்தனை பேருடைய வாழ்க்கையை கெடுத்து இத்தனை பேர் குடும்பத்துடைய பொருளா எல்லாத்தையும் கெடுத்துட்டீங்க. இப்ப கெடுத்து போட்டு
அதுவும் ஹேஷ்டேக் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எடுத்தா ட்ரெண்ட் ஆயிருக்குதுங்க, மத்த நாள்லாம் ட்ரெண்ட் ஆயிருக்க வாய்ப்பு கம்மி.
அதான் அது குவார்டர்லி எக்ஸாம் லீவ் வேற.
லீவ், ஓ லீவ், அதனால பிரச்சனை இல்லை கம்மி. ஹோட்டல் எக்ஸாம் லீவ் இருக்குது, அதனால வந்து இடநாள் இந்த ஒரு வாரத்துக்கு ஏதாவது ஹேஷ்டேக் வேணாலும் நீங்க ட்ரெண்ட் பண்ணிக்கங்க, டிவிக்கே நோட் பண்ணிக்கங்க, சரிங்களா?
உடனே வந்து இதுக்கு வந்து அவங்க காரணம் இவங்க காரணம் இந்த புத்தி எல்லாம் முதல்ல தூக்கி போட்டு முதல்ல
இதெல்லாமே மேடையிலேயே ஒரு குழந்தை காணும் 9 வயசு புள்ள ஆதவர்ஜுன வர்ற அப்படி மேல, அண்ணா அண்ணா நம்ம தோழர்கிட்ட நீங்களே மைக்ல சொல்லுங்க, 9 வயசு பிள்ளையை காணாம கண்டுபிடிக்க சொல்லுங்க. அப்போ ஒரு தலைவனா இருந்தா அந்த கூட்டத்துல ஒரு புள்ள 9 வயசு புள்ள காணோம், உனக்கு தகவல் வருதுல, என்ன பண்ணணும்? மேல நின்னு எப்பா எங்க அந்த புள்ள இருக்கு, இருந்துன்னா பாருங்க, ஏதாவது குழந்தைங்க பக்கத்துல இருக்கா, கை தூக்குங்க, ஏதோ உங்க பாக்கலாம்னு சொல்லி இருந்த அந்த குழந்தை நீ கண்டுபிடிச்சு கொடுத்துட்டு நீ கீழே இறங்கி இருக்கணும். எப்பா தோழர்களே ஏதோ பிள்ளை காணமாப்பா கண்டுபிடிச்சு கொடுத்துருங்கப்பா, நான் போயிட்டு வர பாய் அப்படின்னு கீழே இறங்குறீங்க. இவனெல்லாம் ஒரு தலைவனாங்க. நேத்து பேசின பேச்சு பாத்தீங்களா நீங்க?
பேச பேசவே
சாரி சாரி, மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டுமா? இப்படி ஒரு தற்கூரியா இருந்துட்டு மேல ஏறி இத்தனாயிரம் பேர்த்துக்கு முன்னாடி ஏறி பேசுற கூட இப்படி வாய் குளறுது. செய்தியாளர்ல பார்த்தா மூஞ்சி மூடிட்டு போற அளவுக்கு கூட போறாரு, திரும்பி பார்க்காம.
இல்ல செய்தியாளர்களை சந்திக்கிற அளவுக்குலாம் இவருக்கு தைரியம் கிடையாது. இவர் ஏற்கனவே ஒரு தடவை செய்தியாளரை சந்திச்ச அந்த இதை நீங்க வீடியோல பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஏய் ஏய் அப்படித்தானுங்க.
அந்த மாதிரிதான். ஸோ அதனால சைலன்ஸ் அதேதான். ஸோ இவருக்கு யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா அதுக்கு பதில்லாம் அவருக்கு சொல்ல தெரியாது பாவம். அப்ப அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பதில் சொல்லி நம்ம ஏதாவது சொல்லி மாட்டிக்கிட்டோம்னா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தான் ஒரு ஸ்கிரிப்டட் இதோட கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆச்சு, இப்போ வரைக்கும் ஒரு பிரஸ் மீட் கூட நடத்தல. எப்பேற்பட்ட தலைவரா இருப்பார் நீங்கள் நினைச்சு பாத்துங்க.
இந்த நேரத்துல கலைஞர் தாங்க நம்மளுக்கு ஞாபகம் வராரு. தூணிலும் துரும்புல இருக்கிற மாதிரி எங்க போனாலும் மைக்க நீட்டுனா முதலாளா நின்று பிரஸ் மீட் கொடுக்குற கலைஞர் தலைவர் அவருங்க. அவர் வாழ்ந்த தமிழ்நாட்டுல அவரு தலைவரா இருக்கக்கூடிய இந்த ஒரு மாநிலத்துல இந்த மண்ணுல வந்து நின்னுகிட்டு இவனையெல்லாம் தற்கூரி தலைவனா ஏத்துக்க வேண்டிய நிலைமை இருக்கு பாத்தீங்களா? ரொம்ப கேவலமா இருக்குதுங்க. தமிழ்நாடு எதை நோக்கி பயணிக்குதுங்கிறதே தெரிய மாட்டேங்குதுங்க. ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு செய்தியா செயலா இருக்குதெல்லாம்.
இல்ல இந்த பசங்க இப்ப இந்த தற்கொலைத்தனமா திரியிற பசங்க எல்லாம் படிக்கணும், இவங்க எல்லாம் மேல வரணுங்கிறக்காக தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் எத்தனை திட்டங்களை கொண்டு வந்து போன வாரம் அந்த கல்வியில் சிறந்த தமிழ்நாடுங்கிற ஒரு பெரிய ஃபங்க்ஷன்லாம் நடத்துனாங்க.
நிகழ்ச்சி நடத்துனாங்க.
அப்ப அதையெல்லாம் பார்த்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த மாதிரி தற்கொலை பின்னாடி தெரியறதுல நமக்கு எந்த ஒரு பெருமையும் கிடையாது. குறைந்தபட்சம் நல்லா படிச்சு ஒரு பெரிய வக்கீலாவோ டாக்டராவோ இல்ல ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு வர்றதான் பெருமைங்கிறத உணர்ந்து அதை நோக்கி நீங்க பயணிக்குங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள்லாம் நடத்துறது.
இல்ல ஒண்ணுமே
அதை விட்டுட்டு இந்த தற்கொலை பின்னாடி தெரிஞ்சா இப்படிதான் போகணும், வேற வழி இல்லை.
இல்ல, ஒண்ணுமே இல்ல. இன்னைக்கு தமிழ் உலகின் நவீன கால சூப்பர் ஸ்டார் யார்? அதாவது இவர் சொல்ற இவர் பாஷையிலே வரும். எப்படிங்க கேரியரின் உச்சத்தை, எப்படி கேரியரின் உச்சத்தை அந்த உச்சத்துல கொண்டு போய் உட்கார வச்சது யார் ராசா? அதை நீ கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்கணும்ல. தமிழ் என்டர்டைன்மெண்ட் மீடியாங்கிற உருவாக்கியது கலைஞர். அந்த தமிழ் மொழிக்கு திரைப்படத்துக்கு ஒரு சங்கத்தை வந்து உருவாக்கி அந்த தமிழ் மொழியான திரைப்படம் இவ்வளவு வெளியே வந்து இவ்வளவு தூரம் நீ இந்திய அளவுக்கு ஒரு பேன் இண்டியா ஸ்டாரா நீ வெளியே வர்றீன்னா அதற்கு காரணம் தலைவர் உருவாக்கிய, தலைவர் கலைஞர் உருவாக்கிய தமிழ் என்டர்டைன்மெண்ட் மீடியா தான்.
இல்ல அது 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 ஒரு பெரிய, அது திராவிட இயக்கத்திற்கே அது ஒரு பெரிய விஷயம் இருக்கு.
இதே மாதிரி இல்லைன்னா
ஏன்னு கேட்டோம்னா மத்த மாநிலத்தில எல்லாம் போய் பாத்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் பீகார் போய் பாத்தீங்கன்னா பீகாருக்குன்னு தனியா வந்து ஒரு திரைப்படத்துறை கிடையாது.
கிடையாது
இப்போ அங்க உத்தரப்பிரதேசத்துக்குன்னு தனியா ஒரு திரைப்படத்துறை கிடையாது.
கிடையாது,
ஆனா இங்க குறிப்பா தென் மாநிலங்கள்ல இந்த மலையாளம், தமிழ், இந்த தெலுங்கு இந்த இண்டஸ்ட்ரி தான் இருக்கு. இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க வந்து இந்திய வந்து பெருசா வந்து அக்செப்ட் பண்ணிக்காம தன்னுடைய இயல்புக்கு உண்டான அந்த என்னவோ அதுக்கு உண்டான அந்த திரைப்படத்துறையை வந்து அவங்க கட்டி எழுப்பி அதை காப்பாத்தி வச்சிருந்ததுதான் காரணம்.
ஏத்துக்கல.
அதுக்கு மிக முக்கியமான காரணம் தமிழ்நாட்டுல அந்த திராவிட இயக்கம் பண்ணி வச்சதுதான்.
இருங்க இருங்க, இல்ல இல்ல, இதையெல்லாம் பேசி அந்த தற்கொலைகளுக்கு எங்க தெரிய போகுது?
அதனாலதான் இவர் வந்து சூப்பர் ஸ்டாரா இன்னைக்கு உட்கார்ந்திருக்கிறாரு.
எதாவது பேசினா டிவிகே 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 டிவிகேன்னு வந்துருவானுங்க. இவ்வளவு தூரம் நம்ம அறிவுபூர்வமா பேசியதெல்லாம் அது கேட்கற மாதிரி இருந்தா அதெல்லாம் எதுக்கு வந்து அந்த கூட்டத்துக்கு வந்து நிக்குது சொல்லுங்க பாக்கலாம்.
இதனால வந்து எத்தனை பொருட்கள் சேதாரம், எத்தனை கடையினுடைய கூரை,
கூரையை பிச்சுக்கிட்டு மேல ஏறுறானுங்க. இந்த கடைக்கார நிலைமை நினைச்சு பாருங்க.
எப்ப டிரான்ஸ்பார்மர் மேல எல்லாம் இவனுக்கு ஏறுறானுங்க, கடை கூரை மேல எல்லாம் அதை விட டிரான்ஸ்பார்மர் மேல ஏறுறானுங்க.
இந்த குறைந்தபட்ச அறிவு வேண்டாமாடா உங்களுக்கு எல்லாம்.
அந்த புரிதல் கூட கிடையாது
என்ன கரண்ட் கம்பி தொட்டா கரண்ட் வரும் மூலமானா தெரியாது உங்களுக்கு எல்லாம். இதெல்லாம் உண்மையிலே வந்து இது அரசியலுக்காக நாங்களாம் இது இவ்வளவு தூரம் சொல்லலைங்க. நாங்க இதுல என்ன சொல்றோம்னா, குறைந்தபட்ச அறிவுடையா சிந்திச்சு இனிமேலாவது கொஞ்சமாவது திருந்தி இருங்கடா. We stand with விஜய்னு சொல்லாதீங்கடா, we stand with Karur பீப்புள்ஸ்ன்னு சொல்லுங்கடா. அவங்க தான்டா பாதிக்கப்பட்டவங்க இன்னைக்கு. அப்பாவையோ மகனையோ குழந்தையோ இழந்துட்டு நடு ரோட்ல சுடுகாட்டுல போது அழுகுறானுங்கடா.
உண்மையில இன்னைக்கு அதுதான் நிலைமை. உண்மையிலுமே இன்றைக்கு யாரு பக்கம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் நிக்கணும், இல்ல இந்திய மக்களும் நிக்கணும் அப்படின்னா கரூர் மக்களின் பக்கத்துலதான் நிக்கணும். ஏன்னா இழந்த வழி அப்படிங்கிறது அவங்களுடையது. அந்த வழியின் மீது நம்ம கள்ள தூக்கி போடக்கூடாது, புரியுதுங்களா? குறைந்தபட்சம் அவர்களுக்கான ஒரு ஆறுதலை தான் நம்ம வந்து கொடுக்கணுமே ஒழிய, இப்படி தொடர்ச்சியாக வந்து மறுபடியும் ஒரு தலைவனை வந்து நீங்க தூக்கி வாரி கொண்டாடி அதனால் வந்து சாதிக்க போறது எதுவும் கிடையாது. இனிமேலாவது தயவு செய்து இந்த டிவிகே கட்சியை சேர்ந்தவங்களுக்கு நம்ம ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம்.
இந்த மரத்து மேல ஏறுறது, இந்த டிரான்ஸ்பாரத்து மேல ஏறுறது, கட்டடத்து மேல ஏறுற அந்த புத்தியை கொஞ்சம் தயவு செஞ்சு விடுங்க. உங்களுடைய சேஃப்டியை கொஞ்சம் தயவு செஞ்சு பாத்துக்கோங்க. ஏன்னா உங்களை நம்பி ஒரு குடும்பம் இருக்கு. இனிமேல் உங்க குடும்பத்தை பாருங்க, படிங்க, வேலைக்கு போங்க, அந்த வேலையை பாருங்க. இவன் பின்னாடியில இப்படி போய் சுத்தி இல்ல இந்த மாதிரி உங்க தலைவர் வராரு அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்து இந்த உங்களோட உயிரை வந்து இழந்து விடாதீர்கள். ஏன்னா உங்களுடைய உயிர் ரொம்ப முக்கியம். அது உங்க குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப தேவையும் இருக்கு. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையை நம்பித்தான் உங்களுடைய பெற்றவர்களோ உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களோ வந்து இருக்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை இழந்துட்டு அதனால எத்தனை யாருக்கும் வந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. இந்த விஜய் அப்படிங்கிறவருக்கு அதனால எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஒரு எதுவுமே உங்களுக்காக பண்ண மாட்டார். அதை முதல்ல நீங்க தெளிவா புரிஞ்சுக்கிட்டு இனிமேலாவது இருந்துக்கணும்.
ஒரு கூட்டத்துக்கு ஒரு தண்ணி பாட்டில் கூட வைக்காம உன்னை கொல்றான் உட்கார்றான்டா, குலகாரன்டா அவனுங்க. புரிஞ்சுக்கங்கடா கொஞ்சமாவது. படிடா பரமான்னு சொல்ற மாதிரி கொஞ்சமாவது புரிஞ்சுக்குங்களேடா. இந்த தற்குறி பின்னாடி போகாம உங்களுக்கான வாழ்க்கையை பாருங்கடா. உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு.
நீ ஏன் சித்த வைத்தியர் போயிட்ட? சரி, இந்த நேரத்துல மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொள்வது ஒன்னே ஒன்றுதான்.
ஆமா,
அந்த கரூரில் இழந்த அந்த 40 உயிர்களுக்கும் நம்முடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மருத்துவமனையில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் வந்து மிக விரைவில் அவர்கள் குணமடைந்து வர வேண்டும். அதுதான் நம்மளுடைய மிக முக்கியமான விஷயமா இருக்கு. நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம்.
நீங்க சொல்ற மாதிரி முக்கியம் இறுதியா ஒண்ணே ஒண்ணு, மருத்துவமனையில் இருக்கிறவங்க குணமடைந்து வரணுங்கிறத தாண்டி இந்த தாவேக்காவுடைய நிர்வாகிகளும் தலைவர்களும் முதல்ல குணமடையணும்.
திருந்தணும் அவங்க முதல்ல.
ஆமா, அப்பத்தான் அடுத்தடுத்த கூட்டங்கள் நல்லபடியா நடத்தணும். இந்த மாதிரி எதுவுமே இல்லாம கொஞ்சம் நேர்படுத்தி சீர்படுத்தி யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாத மாதிரி நடத்த வேண்டும் சொல்லி அந்த தவெக நிர்வாகிகளை கேட்டுக்கொள்கிறோம்.
கண்டிப்பா ஒரு ப்ராப்பர் பிளானோட நடத்தணும். இல்லைன்னா தயவு செஞ்சு அடுத்த வாட்டி எங்கேயாவது பொட்டல் காடு இருக்கும், பொட்டல் காடுல போய் தயவு செஞ்சு கூட்டத்தை நடத்திக்கங்க. தயவு செஞ்சு நகரத்துக்குள்ள வராதீங்க. அவ்வளவுதான் கேட்டு.
எங்களை உயிரோட விட்டுருங்க, யாரையும் கொள்ளாதீங்க.